சீமான் குறித்து சிபிஎம் மாநில செயலாளர் பே சண்முகம் கடும் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள்.
குறிப்பிட்டு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், அதே போல அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வர்றாரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, சிபிஎம்ஐ தொடர்ச்சியாக வந்து அந்த கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கிணற்றுக்குள் இருக்கும் தவளையை உலகம் இவ்வளவுதான் என்று கருதி கொள்ளுமாம், அது போலத்தான் சீமான் எனும் தவளை தன்னை தவிர தமிழ்நாட்டில் யாருமே போராடுவதில்லை என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ரிதன்யாவுக்கு வந்து மாதர் சங்கம் எழுப்பிய குரல் வந்து கிணற்றிற்குள் இருக்கும் சீமான் சீமான் தவளைக்கு கேட்காமல் இருக்கிறதா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து இருக்காரு. குறிப்பிட்டு திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் எந்த விதமான எதிர்கருத்துக்களையும் வந்து திமுக அரசுக்கு எதிராக பேசுவதில்லை அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார். நாங்கள் மட்டும்தான், அதாவது நாம் தமிழர் மட்டும்தான் அந்த ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுப்பதாக வந்து சீமான் தொடர்ச்சியாக தங்களுடைய பேட்டிகளை வந்து குறிப்பிட்டு வரக்கூடிய நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் வந்து இந்த ஒரு ட்விட்டர் மூலமாக கடுமையான தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.